ஹரிமாவ் மலாயா வீரர்களின் குடியுரிமை அனைத்து நடைமுறைகளும் அரசியலமைப்பின்படி பின்பற்றப்பட்டன, உள்துறை அமைச்சர் தகவல். சிங்கப்பூரில் தூக்கிலிடப்பட்ட பன்னீர்செல்வத்தின் நல்லடக்க சடங்கு நாளை ஈப்போவில் நடைபெறும். பெர்னாஸ் அறிமுகப்படுத்திய சூரியன் திட்டம் இந்திய தொழில் முனைவோருக்கான புதிய ஒளி. மலாக்காவில் எதிரெதிரே மோதிக்கொண்ட மோட்டார் சைக்கிள்கள், ஆடவர் பலி. உலகளவில் செப்டம்பர் மூன்றாவது வெப்பமான மாதமாக பதிவு. சிங்கப்பூருக்குள் போதைப்பொருள் கடத்திய குற்றத்திற்காக தூக்கிலிடப்பட்ட மலேசியரான 38 வயதுடைய பி. பன்னீர்செல்வத்தின் இறுதி சடங்கு நாளை வெள்ளிக்கிழமை அக்டோபர் 10ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளது. காலை 10 மணிக்கு மேல் இப்போ தாமான் ரீசாவில் உள்ள விஷன் ஓம் பேரா தேவாலயத்தில் அடக்க சடங்கு வழிபாடு நடைபெறும். அதன்பின் அவரது நல்லுடல் பத்துகாஜா ஜலான் பாப்பானில் உள்ள கிறிஸ்துவ கல்லறைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நல்லடக்கம் செய்யப்படும். 51.84 கிராம் போதைப் பொருள் கடத்தியதாக 2017ஆம் ஆண்டு சிங்கப்பூர் உயர்நீதிமன்றம் பன்னீர்செல்வத்திற்கு மரண தண்டனை விதித்தது. அதற்கு எதிராக அவர் செய்து கொண்ட மேல் முறையீடு மற்றும் பொது மன்னிப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து புதன்கிழமை காலையில் அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. ஏற்கனவே செப்டம்பர் 25ஆம் தேதி போதைப் பொருள் குற்றத்திற்காக கே. தட்சணாமூர்த்தி தூக்கிலிடப்பட்ட 2 வாரத்திற்கு பின் தூக்கிலிடப்பட்ட இரண்டாவது மலேசியர் பன்னீர்செல்வம் ஆவார்.
இந்திய சமூகத்தின் தொழில்முனைவு திறனை மேம்படுத்தும் நோக்கில் பெர்னாஸ் சூரியன் எனும் புதிய நிறுவன சமூக பொறுப்பு முயற்சியை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இத்திட்டம் இந்திய சமூகத்தை பிரான்சைஸ் துறையில் ஈடுபட செய்து பயிற்சி, வழிகாட்டல் மற்றும் நிதி ஆதரவு மூலம் தொழில் முனைவோரை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மன்னாரா பெர்னாஸ் கட்டிடத்தில் நடைபெற்ற தொடக்க விழா துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தலைமையிலும் பெர்னாஸ் தலைமை நிர்வாக அதிகாரி டத்தோ நூர் அசாம் மொஹமட் தாய்ப் மற்றும் பல அரசு தொழில் பிரதிநிதிகள் முன்னிலையில் மிக சிறப்பாக நடத்தேறியது. நாடு முழுவதும் 1000 பங்கேற்பாளர்களை அடைவதை இலக்காக கொண்ட இத்திட்டம் 54.5 மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டுடன் செயல்படுகிறது. நீண்டகால சமூக முதலீடான சூரியன் புதிய தொழில் முனைவோரை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை வழங்கி மக்களின் நலனை நிச்சயம் மேம்படுத்தும் என்று டத்தோ அசாம் தெரிவித்தார். இதனிடையே இத்திட்டம் மடானி அரசின் கொள்கை மற்றும் தேசிய தொழில் முனைவு கொள்கை 2030 நோக்கங்களுடன் இணங்கும் என்றும் இது இந்திய சமூகத்தை பொருளாதார ரீதியில் வலுப்படுத்தி தேசிய ஒற்றுமைக்கு பங்காற்ற வழிவகுக்கும் என்றும் டத்தோ ரமணன் குறிப்பிட்டார்.
Pernas வந்து நம்மளோட அமைச்சர் கீழே தான் இருக்குது. It's under our ministry. So Pernas வந்து is a agency which kita menjadi pengawal.
ஒன்று. ரெண்டாவது வந்து ஏன் வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து ரொம்ப முக்கியம் நம்ம கொடுக்குறோன்னா, நீங்களே வந்து பாருங்கள், எத்தனை ரெஸ்டாரண்ட் வந்து நம்மளோட இந்திய ரெஸ்டாரண்ட் வந்து அவங்கள வந்து பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸில் இல்லை. ஸோ ஏன் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளோட சமுதாயத்துக்கு வந்து கிடைக்கக்கூடாது? அது ஒன்று. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த pembiayaan வந்து மைக்ரோலேருந்து பெரிய பிஸ்னஸ் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். இன்னும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மேக்ஸிமம் 5% எந்த பேங்க்கில் கிடைக்கும். ஸோ பெர்னாஸ் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து திருப்பி நான் வந்து ஒரு பெரிய நன்றி டத்தோ அசாம் நம்மளோட பெர்னாஸ் CEO கிட்ட நான் சொல்லணும்.
இதனிடையே இந்த புதிய சூரியன் திட்டம் சமூக அடிப்படையிலான உட்சேர்க்கை வளர்ச்சியை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய முயற்சியாக கருதப்பட்டு வருகிறது.
மலேசிய இந்திய மக்கள் கட்சியான MIPP அண்மையில் பெரிகாத்தான் நேஷனல் தலைவரும் முன்னாள் பிரதமருமான தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் தலைமையில் தனது ஆண்டு பொதுக்கூட்டத்தை நடத்தியது. 45 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் அதிகளவில் கலந்து கொண்டதாலும் அதில் முஹிடினை வரும் 16வது பொது தேர்தலுக்கான பிரதமர் வேட்பாளராக அறிவித்ததாலும் அரசியல் வட்டாரத்தில் இக்கூட்டம் பெரும் கவனத்தை ஈர்த்தது. அதோடு வரும் தேர்தலில் 12 நாடாளுமன்ற மற்றும் 20 சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்குமாறு பெரிகாத்தானிடம் MIPP தலைவர் பி புனிதன் கோரிக்கை வைத்துள்ளார். இது மஇகாவுக்கு தேசிய முன்னணி வழங்கிய தொகுதிகளை விட சற்று அதிகமாகும். கடந்த முறை மஇகா பெற்றவை 10 நாடாளுமன்ற மற்றும் 19 சட்டமன்ற தொகுதிகளாகும். இந்நிலையில் மஇகாவில் இருந்து பிரிந்து வந்த உதிரி கட்சியான MIPPக்கு அவர்கள் கேட்கும் தொகுதிகள் வழங்கப்பட்டால் அது ஒரு முக்கிய முன்னேற்றமாக இருக்கும் என்கிறார் மூத்த சமூக அரசியல் ஆய்வாளர் டத்தோ எம் பெரியசாமி. இருப்பினும் மஇகாவிற்கு மாற்றுக் கட்சியாக MIPP உருவாக முடியுமா என்பது இன்னும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியுள்ளது என்கிறார் அவர். MIPP போன்று மஇகாவில் இருந்து வெளியாகி கடந்த காலத்தில் உருவாகிய IPF மற்றும் MIUP போன்ற கட்சிகள் அரசியல் களத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்பதையும் பெரியசாமி சுட்டிக்காட்டினார். ஆண்டு கூட்டத்தில் MIPP 4 முக்கியமான கோரிக்கைகளையும் கூட்டணி தலைமையிடம் முன்வைத்துள்ளது. பிரதமர் தலைமையில் இந்தியர் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு அமைத்தல், மித்ராவுக்கு 300 மில்லியன் ரிங்கேட் நிதி ஒதுக்கீடு, மெட்ரிகுலேஷனில் 2000 இடங்கள், அரசாங்க பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கு 7 விழுக்காடு இடஒதுக்கீடு ஆகியவை அக்கோரிக்கைகளாகும்.
இத்திட்டங்கள் அனைத்தும் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் தலைமையில் மஇகா உருவாக்கிய இந்திய மேம்பாட்டு பெருந்திட்டத்தில் உள்ளவைதான். இதனால் MIPP மஇகாவிற்கு நிழல் கட்சியாக செயல்பட முற்படுகிறதா எனும் கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளதையும் மறுக்க முடியாது என பெரியசாமி சுட்டிக்காட்டினார். ஆக எதிர்கால அரசியலில் மஇகாவின் இடத்தை MIPP உண்மையிலேயே நிரப்புமா அல்லது இது ஒரு தற்காலிக அரசியல் முயற்சியா என்ற கேள்வி இந்திய சமூகத்தில் இன்னமும் நீடிக்கிறது. இதற்கு காலமும் அரசியல் சூழலும் தான் பதில் சொல்லும் என பெரியசாமி தெரிவித்தார். ஹரிமாவ் மலாயா தேசிய கால்பந்து அணியின் 7 வீரர்களுக்கு வழங்கப்பட்ட குடியுரிமை மலேசிய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்ட அனைத்து நடைமுறைகளையும் பின்பற்றியே வழங்கப்பட்டதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். மேலும் 1957ஆம் ஆண்டின் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டத்தின்படி அந்த வீரர்களின் பிறப்பு சான்றிதழ் விண்ணப்பங்கள் செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். நாட்டில் தங்கியிருக்கும் காலம், நற்பண்பு மற்றும் மலாய் மொழியில் போதிய அறிவு பெற்றிருத்தல் போன்ற கூறுகளை மதிப்பீடு செய்த பிறகே இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாராளுமன்றத்தில் 2018 முதல் குடியுரிமை வழங்கப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை மற்றும் தகுதி அளவுகோல்கள் குறித்து அரசாங்கம் மற்றும் மலேசிய கால்பந்து சங்கம் FAM பயன்படுத்தும் முறைகள் பற்றியும் விளக்கம் எழுதப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த குடியுரிமை வழங்கல் முழுமையாக சட்டத்தின் அடிப்படையில் வெளிப்படையாகவும் அரசியலமைப்பின் உண்மையான நிபந்தனைகளுக்குட்பட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று சைஃபுடின் பதிலளித்தார். தேசிய தின அணிவகுப்பின் போது பேரா சுல்தான் சுல்தான் நஸ்ரின் ஷாவை நெருங்கி அவரை தாக்க முயன்ற குற்றச்சாட்டு தொடர்பில் சம்பந்தப்பட்ட பெண் வழங்கிய ஒப்புதல் வாக்குமூலத்தை ஈப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. மேடையில் அத்துமீறி வன்முறையில் ஈடுபட்டதை நூர் ஷஸ்வானி அஃப்னி முன்னதாக ஒப்புக்கொண்டிருந்தார். எனினும் அவர் ஸ்கீசோபிரேனியா எனப்படும் ஒரு வகை மனக்கோளாறால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பவத்தின் போது அவரின் மனநிலை சீராக இல்லை என்றும் மருத்துவ ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதால் நீதிமன்றம் அம்மாதுவின் ஒப்புதல் வாக்குமூலத்தை ஏற்கவில்லை. குற்றம் நிகழ்ந்தபோது அவரது மனநிலை எப்படி இருந்தது என்பது முக்கியமாகும். எனவே தனது செயல்களுக்கு அம்மாது முழுமையாக பொறுப்பேற்க முடியும் என நீதிமன்றத்தால் தீர்மானிக்க முடியாது என தீர்ப்பில் கூறப்பட்டது. இதையடுத்து குற்றம் சாட்டப்பட்டவரின் மனநிலையை மதிப்பிட மேலும் பரிசோதனைகளை மேற்கொள்ள உத்தரவிட்ட நீதிபதி அதன் பிறகே அடுத்த கட்ட நடவடிக்கை முடிவாகும் என்றார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30.
Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உலக சராசரி வெப்பநிலை வரலாறு உச்சத்தை நெருங்கி ஒரு மாதமாக நீடித்ததால் உலகம் இதுவரை பதிவு செய்யாத மூன்றாவது வெப்பமான செப்டம்பர் மாதத்தை கொப்பர்னிக்கஸ் காலநிலை மாற்ற சேவை அறிவித்தது. செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டுக்கான சாதனையை முறியடிக்கவில்லை. மேலும் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தை விட சற்று குளிராக இருந்தது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் புவி வெப்பமடைதல் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. உலகளாவிய வெப்பநிலை சூழல் கிட்டத்தட்ட அப்படியே உள்ளது. தொடர்ந்து அதிக நிலம் மற்றும் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை வளிமண்டலத்தில் பசுமையில்ல வாயுக்கள் குவிப்பின் தொடர்ச்சியான செல்வாக்கை பிரதிபலிக்கிறது என்று கொப்பர்னிக்கஸின் காலநிலைக்கான வியூக தலைவர் சமந்தா பர்கீஸ் கூறினார். தொழில்துறைக்கு முந்தைய காலகட்டத்தை வரையறுக்க பயன்படுத்தப்பட்ட 1850 1900 சராசரியை விட செப்டம்பர் மாதம் 1.47 செல்சியஸ் அதிகமாக இருந்தது. அதற்கு முன்பு மனித செயல்பாடு காலநிலையை கணிசமாக பாதிக்க தொடங்கியது. இத்தகைய அதிகரிக்கும் உயர்வுகள் சிறியதாக தோன்றலாம், ஆனால் கூடுதல் வெப்பமயமாதலின் ஒவ்வொரு பகுதியும் கிரகத்தை மேலும் சீர்குலைத்து தீவிர வானிலை அபாயத்தை அதிகரித்து அழிவுகரமான காலநிலை முனைப்பு புள்ளிகளை தூண்டுகிறது என்று அறிவியலாளர்கள் கூறுகின்றனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
குவாலசிலாங்கூர் பெஸ்தாரிஜயா கம்போங் சுங்கைடாராவில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் இடதுபுறம் விபத்துக்குள்ளானதில் அதனை ஓட்டிய போலீஸ்காரர் கடுமையாக காயமடைந்தார். நேற்று பின்னேரம் நடந்த அந்த விபத்தில் பெஸ்தாரிஜயா போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 43 வயதுடைய சாஜன் தலையில் காயமடைந்தார். தனது மகனை பள்ளியில் இருந்து ஏற்றி வருவதற்கு சென்று கொண்டிருந்த போது அந்த போலீஸ் அதிகாரி விபத்துக்குள்ளானதாக குவாலசிலாங்கூர் மாவட்ட போலீஸ் தலைவர் சுப்ரிண்டென்டன்ட் அஸ்ஹாருடின் தஜூடின் தெரிவித்தார். பெஸ்தாரிஜயா போலீஸ் நிலையத்தில் இருந்து ரந்தாவ் பஞ்சாங்கில் உள்ள சமய தொடக்கப்பள்ளியை நோக்கி தனது யமஹா NVX motor சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் இருந்து வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் அந்த போலீஸ் அதிகாரி உரசியதாக நம்பப்படுகிறது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த அவர் சாலையின் இடதுபுறம் கீழே விழுந்ததால் சிகிச்சைக்காக தஞ்சோங்கராங் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மலாக்கா சுங்கை உடாங் சிறைச்சாலையின் போக்குவரத்து விளக்குகள் அருகே ஜலான் சுங்கை உடாங்கில் நேற்றிரவு ஒரே சாலையில் எதிர் திசையில் சென்ற மோட்டார் சைக்கிளோட்டியை மற்றொரு மோட்டார் சைக்கிளோட்டி மோதிய விபத்தில் மலாக்கா பெட்ரோனாஸ் சுத்திகரிப்பு தொழிற்சாலையின் ஊழியர் ஒருவர் மரணமடைந்தார். இரவு மணி 7:50க்கு நடந்த இந்த விபத்தில் தலையில் கடுமையாக காயமடைந்த 44 வயதுடைய முகமது உசாய்மி அப்துல் ஹமீத் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே இறந்ததாக மலாக்கா தெங்கா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் கிறிஸ்டபர் பத்தீர் தெரிவித்தார். தாமான் பெர்தாம் சத்தியாவில் உள்ள தனது வீட்டில் இருந்து சுங்கை உடாங் பெட்ரோனாஸ் சுத்திகரிப்பு மையத்திற்கு வேலைக்கு சென்று கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தில் முகமது உசாய்மி மரணமடைந்தார். மற்றொரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரான 21 வயதுடைய முகமது அரீப் ஃபஹான் நவாவி தலையில் காயமடைந்ததால் மலாக்கா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். 1987ஆம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் 41(1) விதியின் கீழ் இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
Perak Global Mega Deepavali Expo 9லிருந்து 19 October வரை 11 நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம். ஏயான் பிக் ஃபாலின் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க 100க்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலின் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.